இயற்கை விவசாயத்தை நம்புவோம், கண்டிப்பா நல்லா இருப்போம். ஆ வணக்கங்க. பொதுவாக வந்து தென்னை மர பராமரிப்புல ரொம்ப முக்கியமானது முறையான தண்ணீர் கொடுத்துக்கிட்டே இருக்கணும், முறையான சத்துக்கள் வைக்கணும். முறையான தண்ணி கொடுத்துட்டு இருக்கப்ப அதோட வேர்ல இருந்து மரத்தோட உடம்பு வழியா போகக்கூடிய நரம்புகள் எல்லாமே உயிர்ப்பா இருக்கும். நிறைய காய விட்டோம் அப்படின்னு சொன்னா அந்த பகுதி காஞ்சிச்சுன்னா பல்வேறு விதமான உயிரினங்கள் அதுல போய் தங்குறதுக்காக உடைச்சு அதுக்குள்ள இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ரெண்டாவது, சாம்பல் சத்தும் சுண்ணாம்பு சத்தும் தென்னை மரத்தோட உயிர் நாடி. அதை கொடுக்கறப்பதான் அந்த பயிர் வந்து முறையான சத்துக்களோட திடமா இருக்க வாய்ப்பு இருக்கு. அதை கொடுக்காம விட்டோம்னா அப்பவும் நமக்கு எளிமையா பூச்சி மற்றும் வன விலங்குகளால பாதிக்கப்பட வாய்ப்பு. இந்த காரியத்தை நிச்சயமா செய்யணும். ரொம்ப பாதிக்கப்பட்ட மரங்களை முழுமையா ஒண்ணு அதை முறையா வண்டுகளை வெளியேற்றின பிறகு அதை குடஞ்சு உள்ள இருக்கிற அந்த அமைப்பெல்லாம் எடுத்துட்டு அதை மூடுற மாதிரி ஏற்பாடு பண்ணணும். இந்த ஓட்டைகளை மூடுற மாதிரி முக்கியமா களிமண் வச்சு அதை அடைக்கிறது, அது மேலே பிளாஸ்டிக் துணி போட்டு பிளாஸ்டிக் பேப்பர் போட்டு நல்லா டைட்டாக கட்டி வைக்கிறது, இந்த வேலையெல்லாம் பார்க்கணும். நிலம் வந்து சுத்தமாக வச்சுருக்கணும். தேவையில்லாத மட்டைகள், கட்டைகள், அழுகுன வாடை வர்ற மாதிரியான அமைப்பு இதெல்லாம் இல்லாமல் பார்த்துக்கணும். ஊடு பயிர் வெள்ளாமை பண்ணால் நல்லது. ஆமணக்கு நடவு பண்ணால் நாலு மரத்துக்கு ஒன்றுன்னு நடவு பண்ணால் இந்த மாதிரி தொல்லைகள்லாம் வராமல் கொஞ்சம் கவனமாக அந்தந்த நிலத்தோட சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி என்ன விதமான பராமரிப்பு பண்ணணுமோ அதை மாதவாரி பராமரிப்பு, பதினைந்து நாளுக்கு பண்ண வேண்டிய பராமரிப்பு அப்படிங்கிறதெல்லாம் கரெக்டாக பண்ணால் தண்ணீர் வந்து செடியிலேருந்து ஐந்தடி தள்ளி தான் கொடுக்கணும். செடியை நோக்கி மண்ணை அணைச்சி சின்னதாவது மண்ணை அணைச்சி வைக்கணும். முறையான அடி உரம் வைக்கணும். வேப்பம் புண்ணாக்கு கண்டிப்பாக மாதம் வருடம் மூன்று முறை அல்லது ரெண்டு முறையாவது ஒரு ஏக்கர் ஒரு மரத்திற்கு ஒரு கிலோ அப்படிங்கிற மாதிரி வைக்கணும்.